Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவன்த்து தமிழில் இருக்கக்கூடிய கண்ணியமிகு தலைவர் அப்படின்ற தலைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மக்களுக்கு வழிகாட்டிய தலைவர்கள் பலர். அவர்கள் ஒவ்வொருவரும் தமக்கே உரிய தனித்தன்மையான பண்புகளால் முத்திரை பதித்துள்ளனர். எளிமை, நேர்மை, உழைப்பு, பொறுமை, நாட்டுப்பற்று முதலிய பண்புகளை ஒருங்கே கொண்டு சிறந்து விளங்கிய தலைவர் ஒருவர் கண்ணியமிகு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுகிறார். அப்பெரும் தலைவர்களை வந்து இப்போ பார்க்க, அதாவது அப்பெரும் பெருமை மிகு தலைவரை வந்து இந்த இதில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா கண்ணியமிகு அப்படின்ற அந்த அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யார்? இப்போ கவிஞர்னா தாராபாரதி, அது மாதிரி கண்ணியமிகு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோன்றதை இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நுழைமுன்னில் கொடுத்துருக்காங்க. நான் சொல்கிற பாயிண்ட் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. மற்ற பாயிண்ட்ஸ் வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த பாயிண்ட்டையும் வந்து ஸ்கிப் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் எல்லாமே ரீட் பண்ணுறேன். ஓகேங்களா? ரீட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற பாயிண்ட்டை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா படிங்க அதை மட்டும். ஓகேங்களா? பார்க்கலாமா? நாடு முழுவதும் மக்கள் விடுதலை போராட்டத்தில் தங்களை முழுமையாக ஈடுபட்டிருந்த கொண்டு காலம் காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவித்து அதில் இளைஞர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அறிவித்தார். அப்போ நீங்கள் இதில் நோட் பண்ண வேண்டியது ஒத்துழையாமை இயக்கம். அப்போ ஒத்துழையாமை இயக்கம் பற்றி உங்களுக்கு என்ன தெரியணும், எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படின்றது தெரியணும். ஓகேங்களா? ஓகே, ஒத்துழையாமை இயக்கம் பற்றி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் பார்த்துடலாமா? ஒத்துழையாமை இயக்கம் பற்றி பார்த்தலாம். ஒத்துழையாமை இயக்கம் வந்து எந்த ஆண்டு நடந்திருக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஆகஸ்ட் ஒன்ல தான் வந்து இந்த மாதிரி வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு காந்தி வந்து என்ன பண்ணியிருப்பார், ஒத்துழையாமை இயக்கம் குறித்து அந்த அறிவிப்பு வந்து சொல்லியிருப்பார் இல்லையா? ஸோ வந்து ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்றது எதுக்காக மெயினாக வந்து நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ வந்து அதை எதிர்த்தும் அதுக்கப்புறம் ரவுலட் ஆக்டும் அதுக்கு ஒரு காரணமாகவும் இருந்திருக்கும். ப்ளஸ் கிலாபத் இயக்கம் அப்படின்றது வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கிலாபத் இயக்கம் அப்படின்ற ஒன்றை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த சகோதரர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அதுக்கு ஆதரவு வந்து காந்தி தெரிவித்து அவங்களையும் இந்த பக்கம் ஈர்த்திருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அந்த கிலாபத் இயக்கம் இது ரெண்டையும் க பொறுத்து தான் வந்து இந்த ஒத்துழையாமை இயக்கத்துக்கு வந்து பெருந்திரளாக மக்கள் வரணும்னு சொல்லிட்டு ஒரு ஆதரவு மாதிரி வந்து என்ன பண்ணியிருப்பார், காந்தியடிகள் கேட்டிருப்பார். ஸோ வந்து இந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அப்படின்றத நோட் பண்ணிக்கணும். ஒத்துழையாமை இயக்கம் எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஓகே, அடுத்து பாருங்க. அப்போது இளைஞர் ஒருவர் திருச்சி தூய வளனார் திரு கல்லூரியில் வந்து பயின்று வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்ணியமிகு தலைவர்னு அழைக்கப்படுறவர் காயிதே மில்லத். அவர் வந்து எங்கே படிச்சாருன்னு கேட்பாங்க, திருச்சி தூய வளனார். ஓகேங்களா? திருச்சி தூய வளனார் எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா கண்ணியமிகு தலைவர்னு சொல்லிட்டாங்க. அப்போ கண்ணியமிகு அப்படின்னாலே அவர் தூய்மையானவர். ஓகேங்களா? உண்மையை பேசுகிறவர், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறவர் அப்படின்றவர். அப்போ தூய்மையானவர்னு அர்த்தம். அப்போ தூய்மையானவர் அப்படின்னா தூய வளனார் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அவர் வந்து என்ன பண்ணுவார், நிறைய பேர் வந்து திருந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பார். அப்போ திருந்தணும் அப்படின்னா திருச்சி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. காந்தியடிகளின் வேண்டுகோள் அவருக்குள் தீராத விடுதலை வேட்கையை ஏற்படுத்தியது. தமது கல்வியை விட நாட்டின் விடுதலையே மேலானது என்று எண்ணி ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். இந்த லைனை அப்படியே கொடுப்பாங்க. தமது கல்வியை விட நாட்டின் விடுதலையே மேலானது என்று எண்ணி ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸில் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா காயிதே மில்லத் அவர்கள் கண்ணியமிகு தலைவர் அப்படின்னு சொல்லி போற்றப்படுகிறார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, எளிமையின் சிகரம். எளிமையின் சிகரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேற எதுலையும் பார்த்துருப்போம் இல்லையா?
அப்போ அது அது வந்து நம்ம என்ன பண்ணுவோம், பின்னாடி புக் பேக்கில் இருக்கிற அந்த இதுலையும் பார்த்துருப்போம். ஓகேங்களா? சரி பார்க்கலாம். இப்போ அந்த இளைஞர் பிற்காலத்தில் பெரிய அரசியல் தலைவராக வளர்ந்தார். அவர் பொது நிகழ்ச்சிகளில், அதாவது வந்து பெரிய அரசியல் தலைவராக வளர்ந்தார் அப்படின்னா வந்து நம்ம இந்த இடத்துல என்ன தெரிஞ்சுக்கணும், காயிதே மில்லத் அவர்கள் ஒரு அரசியல் தலைவர் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டது என்ன, அவங்க வந்து திருச்சியில் தூய வளனாரில் படித்தவர். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், படிப்பை விட வந்து அந்த இதுதான் பெருசுன்னு நினச்சவர். அடுத்து வந்து இவர் ஒரு அரசியல் தலைவர், அதை ஞாபகம் வச்சுக்கணும். அவர் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு தனி மகிழ்வுந்தில் செல்ல மாட்டார். அதாவது தனியாக காரில் வந்து போக மாட்டார். ஒரு அரசியல் தலைவர் தான் இருந்தாலும் தனியாக காரில் போக மாட்டார். ஸோ வந்து தொடர்வண்டியோ இல்லை பேருந்தோ இந்த மாதிரி பொது போக்குவரத்து ஊர்திகளில் தான் பயன்படுத்துவார். அன்பர் ஒருவர் அவருக்கு வந்து காரை வந்து பரிசளிச்சிருக்காரு. ஆனால் அதை ஏற்க மறுத்து என்ன பண்ணிட்டாரு, திருப்பி நான் தொடர்வண்டியில் தான் போவேன்னு சொல்லி தொடர்வண்டியிலே போயிருக்காரு. ஓகேங்களா? அவர் சார்ந்திருந்த இயக்கத்தின் சார்பாக அவருக்கு மகிழுந்து பெருந்தொகையும் அளிக்கப்பட்டது. இதை வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, தாம் தொடங்கி வச்ச கல்லூரிக்கு பயன்பாட்டுக்கு நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெருந்தொகையையும் வந்து காரையும் கொடுத்துட்டாராம் இவர். ஓகேங்களா? இதன் மூலமாக வந்து இவர் ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கார். ஸோ எளிமையின் சிகரமாக அறியப்படுகிறார். ஓகேங்களா? இவ்வளோதான் டோட்டல் நியூஸ், இதில் ஒன்றுமே இல்லை. ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாக படிச்சலாம். இவர் எங்கே படிச்சாரு? திருச்சி தூயவளனாரில் படிச்சாரு. எந்த இதில் கலந்துக்கிட்டாரு? ஒத்துழையாமை இயக்கத்தில். படிப்பை விட ஒத்துழையாமை இயக்கம் தான் ரொம்ப முக்கியம், நாட்டுக்கு தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நினைச்சவர் இவர். இவர் ஒரு அரசியல் தலைவர். இவர் வந்து காரை விரும்ப மாட்டார். இவர் பெரும் தொகையையும் காரையும் எதுக்கு அர்ப்பணிச்சார்னு கேட்டாங்கன்னா அவர் ஸ்டார்ட் பண்ண ஒரு காலேஜுக்கு கொடுத்துட்டார். ஓகேங்களா? ஓகே, இதான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் பேஜில் டோட்டல் கண்டென்ட். நெக்ஸ்ட் பேஜ் பார்க்கலாமா? ஆடம்பரம் அற்ற திருமணம். அவரது குடும்ப நிகழ்வுகளிலும் எளிமையை காண முடிந்தது. அவர் தம் ஒரே மகனுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்தார். அவர் மிகப்பெரிய தலைவர் என்பதால் அவரது இல்ல திருமணம் மிகவும் ஆடம்பரமாக நிகழப்போகிறது என்று எல்லோரும் எண்ணியிருந்தனர். ஆனால் எவ்வித ஆடம்பரமும் இல்லாமல் மிக எளிமையாக தம் மகனின் திருமணத்தை நடத்தி முடித்தார். பெண் வீட்டாரிடம் மணக்கொடை பெறுவது பெருகியிருந்த அந்த காலத்தில் மணக்கொடை பெறாமல் த திருமணத்தை நடத்தினார். மேலும் மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்றும் வெளிப்படையாக அறிவித்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. அப்போ இந்த இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவருக்கு ஒரே ஒரு மகன் மட்டுமே இருந்தார். அவங்களுக்கும் வந்து மணக்கொடை வாங்கலை அப்படின்றது தெரியுது. ஓகேங்களா? ஸோ வந்து ஆடம்பரம் இல்லாமல் அவர் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரே பையன் அப்படின்னா நல்லா கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இவர் அப்படி கிடையாதுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இப்போ டோட்டலாக என்ன பாயிண்ட்ஸ் பார்த்தோன்றதை ரிவைஸ் பண்ணிடலாமா? என்னென்ன பார்த்துப்போம்? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு அவர் ஒத்துழையாமை இயக்கத்தில் தான் கலந்துக்க போறாருன்னு பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் அவர் திருச்சியில் தூயவளனார் கல்லூரியில் படிச்சிருப்பாரு. அவர் ஒரு அரசியல் தலைவராக இருந்திருப்பார். அவர் வந்து படிப்பை விட வந்து இந்த மாதிரி நாட்டோட விடுதலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி போயிருப்பார். அடுத்து இவர் வந்து காரில் எதுலையுமே வந்து இது பண்ண மாட்டார். ஸோ காரை வந்து அன்பளிப்பாக வந்த காரையும் வந்து ஏற்க மறுத்து தொடர்வண்டியில் போனார். அது இல்லாமல் காரையும் பெருந்தொகையும் அவர் ஸ்டார்ட் பண்ண காலேஜுக்கு இதை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. இது மூலமாக இவர் வந்து எளிமையின் சிகரமாக அறியப்படுறாருன்னு சொல்லிட்டோம். அவருக்கு ஒரே ஒரு மகன் தான் இருந்திருக்காங்க. அந்த ஒரே ஒரு மகன்கிட்ட மணக்கொடை வந்து ஏற்க மறுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ வந்து மருமகள்கிட்ட நான் வந்து மணக்கொடை வாங்க மாட்டேன் அப்படின்றதுலையும், அது இல்லாமல் மணக்கொடை வாங்கினீங்கன்னா நான் உங்கள் கல்யாணத்தில் கலந்துக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு அரசியல் தலைவராக இருந்து இவர் வந்து சாதிச்சிருக்காரு அப்படின்றதான் இங்கே முக்கியம். ஓகேங்களா? ஓகே, இதில் வந்து நம்ம வேற என்ன தெரிஞ்சுக்கணும் மணக்கொடையை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மணக்கொடை அப்படின்றத சார்ந்து வர்றது வரதட்சணை தடை சட்டம். ஓகேங்களா? ஸோ வரதட்சணை தடை சட்டம் வந்து எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இந்த இடத்துல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வரதட்சணை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு எழுதி வைங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நேர்மை.
அந்த தலைவர் ஒரு முறை தமது இயக்க அலுவலகத்தில் இருந்தபோது அங்கிருந்த பணியாளரை அழைத்தார். அவரிடம் ஒரு உரையையும் பணத்தையும் கொடுத்து அஞ்சல் தலை வாங்கி இந்த உரையில் ஒட்டி அஞ்சலில் சேர்த்து விடுங்கள் என்று கூறினார். அந்த பணியாளர், ஐயா, நம் அலுவலகத்திலேயே அஞ்சல் தலைகள் வாங்கி வைத்துள்ளோம், அவற்றிலிருந்து ஒன்றை எடுத்து ஒட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அந்த தலைவர் வந்து வேண்டாம், இது நான் தனிப்பட்ட முறையில் அனுப்பும் கடிதம், அந்த இயக்கத்தில் பணத்துக்கு வந்து நம்மளோட அஞ்சல் தலைகளை பயன்படுத்துவது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதாவது சிம்பிளாக என்ன அப்படின்னா, அவங்கவுங்க ஆஃபீஸில் வந்து ஏதாச்சும் ஒரு திங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அரசியல்வாதிகளை அதை பயன்படுத்துறது தான் வழக்கம். ஓகேங்களா? அவங்களோட சொந்த காசை போட்டு வெளியில் வாங்க மாட்டாங்க இல்லையா? அந்த வகையில் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து என்னோட ஆஃபீஸில் இருக்கிறத நான் பயன்படுத்த மாட்டேன், இது என்னோட சொந்த செலவில் இருக்கணும், இது என்னோட சொந்த பணிக்கு, ஸோ வந்து நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி போஸ்ட் இதில் வந்து வாங்கி இது பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது மூலமாக அவர் வந்து ஒரு நேர்மையானவர் அப்படின்றது தெரிய வருது. ஓகேங்களா? ஒன் டைம் ரீகால் பண்ணிடலாமா? எதுக்காக ரீகால் பண்ணிகிட்டே இருக்கோம்? ஏன்னா எது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்னு உங்களுக்கு தெரியும். இதில் இவ்வளோ தான் படிக்கிறது கண்டென்ட்டே இருக்கா. ஏன்னா இந்த லெசன் வந்து லைன் பை லைனாக படிக்கும்போது என்னடா முடியவே மாட்டேங்குது, இவ்வளோ பெரிய லெசனாக தோணும். ஆனால் ரொம்ப ஈஸியான லெசன், அதுக்காக தான். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஒரு ரிவைஸ் போட்டுடலாம். என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர் ஃபஸ்ட்டு ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்குவார். ஒத்துழையாமை இயக்கம்ன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அப்படின்றது நம்ம பார்த்தோம். ஸோ வந்து இவர் திருச்சி தூய வளனாரில் படித்தார். படிப்பை விட வந்து நாட்டோட விடுதலை முக்கியம் அப்படின்னு சொல்லி நினச்சவர் இவர். ஒரு அரசியல் தலைவராகவும் இவர் வந்து இருந்திருக்காரு. ஸோ இவர் வந்து காரை வந்து விருப்பப்பட மாட்டார். ஒருத்தர் கொடுத்த காரை கூட ஏற்க மறுத்து தொடர்வண்டியில் தான் போனார். இன்னொருத்தர் கொடுத்த காரையும் அந்த பெரும் தொகையும் வந்து தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சு அந்த கல்லூரிக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. இது மூலமாக வந்து அவர் வந்து ஒரு எளிமையின் சிகரமாக திகழ்கிறார். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆடம்பரமற்ற திருமணம் அப்படின்னு ஒரு தலைப்பு பார்த்துருப்போம். ஆடம்பரமற்ற திருமணம்னா தன்னுடைய ஒரே மகன் தான், அவனுக்குன்னு சொல்லிட்டு ஆடம்பரமாக எதுவும் திருமணம் செய்யாமல் எளிய வகையில் வந்து முடிச்சுட்டு மணக்கொடையும் வாங்கவும் மாட்டேன், மணக்கொடை வாங்குற கல்யாணத்துக்கு நான் போகவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஸோ அது மூலமாக வரதட்சணை தடை சட்டமும் நம்ம என்ன பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதாவது வந்து அது இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் மணக்கொடைன்னு வந்துட்டு அதை சம்மந்தம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ வந்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. நேர்மை அப்படின்னா அவர் வந்து என்ன பண்ண மாட்டார், கட்சியில் இருக்கக்கூடிய நிதியை வந்து தன்னுடைய சொந்த நிதிக்காக பயன்படுத்த மாட்டார். ஓகேங்களா? இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மொழிக் கொள்கை. இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நாட்டின் ஆட்சி மொழியை தேர்வு செய்வது தொடர்பான கூட்டம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. மிகுதியான மக்கள் பேசும் மொழியை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றனர் சிலர். பழமை வாய்ந்த மொழியை ஆட்சி மொழியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தனர் வேறு சிலர். ஆனால் அந்த தலைவர் பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழி ஆக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் என்று உறுதியாக சொல்வேன். இன்னமும் விரிவாக சொல்ல வேண்டுமென்றால் திராவிட மொழிகள் தாம் இந்த மண்ணிலே முதன் முதலாக பேசப்பட்ட மொழிகள். அவற்றுள் மிகவும் இலக்கிய செறிவு கொண்ட தமிழ் மொழி தான் மிக பழமையான மொழி. எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். ஸோ வந்து இவர் வந்து நாடாளுமன்றத்திலும் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு அரசியல் தலைவராக இருந்து நாடாளுமன்றத்திலும் வந்து தமிழுக்காக வாதாடியவர் அப்படின்றது இது மூலமாக தெரிய வருது. இதுதான் வந்து அவருடைய மொழிக் கொள்கை. மொழிக் கொள்கைன்னா என்னங்க, நம்மளோட தமிழ் மொழி வந்து ஆட்சி மொழியாக இந்தியாவில் இருக்கணும், நம்மளோட மொழி வந்து நல்லா வளரணும்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் பேசிய ஒரு தலைவர். ஓகேங்களா? அவ்வளோதான் டோட்டலாக. ஓகேங்களா? ரொம்ப ஈஸி தான். ஓகேங்களா? இப்போ ஒரு ரிவைஸ் போட்டுடலாம். ஓகேங்களா? ரிவைஸ் எதுக்கு? ஏன்னா இந்த பாயிண்ட் உள்ள இந்த வீடியோ முடிக்கும் போதே உங்களுக்கு மைண்டில் ஏறிடும், இவரா இவ்வளோ தான் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? பார்த்தலாமா? ஃபர்ஸ்ட் யார் இவர்? இவர் ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்கிட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. ஓகேங்களா? இவர் தூய திருச்சியில் தூய வளனார் இதில் தான் வந்து படிச்சிரு அதாவது கல்லூரியில் தான் வந்து படிச்சிருப்பாரு. நெக்ஸ்ட் இவர் ஒரு அரசியல் தலைவர். படிப்பை விட வந்து நாட்டின் விடுதலை முக்கியம் அப்படின்னு நினச்சவர். இவருக்கு வந்து மகிழ்வுந்து அப்படின்றத வந்து பரிசளித்தோம். இவர் வந்து மகிழ்வுந்தை ஏற்க மறுத்து என்ன பண்ணுவார், தொடர்வண்டியில் தான் பயணம் செஞ்சிருப்பார். இன்னொருத்தரை கொடுத்ததை வந்து தமது கல்லூரிக்கே வந்து பயன்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? அந்த பணத்தையும் சரி காரையும் சரி தன்னுடைய கல்லூரிக்காக வந்து பயன்படுத்தியிருப்பார். அதன் மூலமாக எளிமையின் சிகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறார். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆடம்பரமற்ற திருமணம். இது என்ன அப்படின்னா அவருடைய ஒரே மகன் தான். ஆனால் ஒரே மகனாக இருந்தாலும் வந்து நான் வந்து மணக்கொடை வாங்கவும் மாட்டேன், மணக்கொடை வாங்குற கல்யாணத்தில் நான் வந்து அரசியல் தலைவராக இருந்து கலந்துக்கவும் மாட்டேன் அப்படின்னு ஒரு உறுதியோட இருந்திருப்பார். அடுத்து இவருடைய நேர்மை அப்படின்றத வந்து பாராட்டணும். நேர்மை அப்படின்றது கட்சி அலுவலகத்தில் இருக்கக்கூடியதை என்னுடைய சொந்த செலவுக்காகவோ சொந்த ப பணிக்காகவோ நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்றதுல வந்து உறுதியாக ஒருத்தர் வந்து இருந்திருக்காரு. அடுத்து இவருடைய மொழிக் கொள்கை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் மொழி ஆட்சி மொழியை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் கூறியவர் இவர். அதுவும் எந்த ஒரு உதாரணமாக சொல்கிறேன்னா திராவிட மொழி தான் இந்த மண்ணில் தோன்றின முதல் மொழி, அதில் செறிவுமிக்க இலக்கியங்கள்லாம் நிறைய கொண்ட மொழி தான் தமிழ் மொழி அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியங்களை எடுத்துக்காட்டு பேசியிருக்காரு இவர். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நாட்டுப்பற்று. அந்த தலைவரின் உள்ளத்தில் எப்போதும் நாட்டுப்பற்று மேலோங்கி இருந்தது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு போர் மூண்டது. அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டுன்னு பார்க்கும்போது நீங்கள் வேறு என்ன எக்ஸ்ட்ரா நியூஸஸ் வந்து நோட் பண்ணணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் இந்தியா பாகிஸ்தான் வார் வந்து நடந்திருக்கும். ஓகேங்களா? மூணு டைம் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அதிகபட்சமாக பெரிய போர் வந்து நடந்திருக்கும். அதில் அறுபத்தஞ்சுன்றதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு போர் வந்து ரொம்ப எழுபத்தொன்னாவது போர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு போராக நடந்திருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. அப்போ இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் எப்போ போர் நடந்திருக்கும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் போர் மூண்டது. அப்போது தனது ஒரே மகனை போர் முனைக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக தெரிவித்து அந்த தலைவர் அப்போதைய முதன்மை அமைச்சர் ஜவஹர்லால் நேருவுக்கு கடிதம் எழுதினார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதில் என்ன அப்படின்னா அவருடைய நாட்டுப்பற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் நடந்துட்டு இருக்கு. அந்த டைமில் வந்து இதன் மூலமாக நம்மளுக்கு என்ன தெரிஞ்சுக்கலாம்னா அந்த டைமில் வந்து அமைச்சர் முதன்மை அமைச்சராக இருந்தவர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். யாரு? ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஓகேங்களா? அவர் தான் வந்து முதன்மை அமைச்சர்களாக இருந்திருக்கார். ஸோ அவருக்கு வந்து என்னோட மகனை வந்து நான் அனுப்பதுக்கு ரெடியாக இருக்கேன், அனுப்பட்டுமான்ற மாதிரி ஒரு கவிதை ஒரு லெட்டர் வந்து எழுதி அனுப்புறாரு. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்க. அவர்தான் கண்ணியமிகு காயிதே மில்லத். அவரோட இயற்பெயர் வந்து முகமது இஸ்மாயில். ஆனால் மக்களை அவர்களை அன்போடு காயிதே மில்லத் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா சமுதாய வழிகாட்டி என்று பொருள். அப்பெயருக்கு ஏற்ப மக்களின் வழிகாட்டியாக திகழ்ந்தவர் தான் அவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகே, இப்போ வந்து அவ்வளோதான். இந்த ஹெட்டிங் வந்து இதோட முடிஞ்சு. ஓகேங்களா? அப்போ பாருங்க, கண்ணியமிகு தலைவர் அப்படின்னு சொல்லி அறியப்பட்டவர் காயிதே மில்லத். அவரோட இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா இஸ்மாயில். ஓகேங்களா? முகமது இஸ்மாயில் அப்படின்றத சரியானது. ஓகேங்களா? ஓகே, இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காயிதே மில்லத் அப்படின்னா முகமது இஸ்மாயில். இவர் வந்து காயிதே மில்லத்துன்னு சொல்லி அழைச்சவங்க மக்கள். ஓகேங்களா? சமுதாய வழிகாட்டி அப்படின்றது அதோட பொருள். இது வந்து ஒரு அரபு சொல் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ இது வரைக்கும் இருக்கிறத ஒரு ஜஸ்ட் ஒரு ரிவைசன் போட்டுட்டு என்ன பண்ணிடலாம், இன்னும் ரெண்டு ஹெட்டிங் தான் ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? போட்டுருவோமா? ஃபர்ஸ்ட் என்னது, இவர் ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்கிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடந்தது. இவர் ஒரு திருச்சி தூயவளனார் காலேஜில் படித்த ஒருத்தர். ஓகேங்களா? அடுத்து நாடு நாட்டோட விடுதலை தான் தன்னுடைய படிப்பை விட முக்கியம்னு நினச்சவர். ஒரு அரசியல் தலைவர் இவர். மகிழுந்தில் செல்ல மாட்டார். மகிழுந்து அன்பளிப்பு வந்ததையும் வேணாம்னு சொல்லி தொடர்வண்டி பயணத்தை மேற்கொண்டவர். மகிழுந்து பெருந்தொகை மற்றும் திருப்பி வந்து வரும்போது அதை வந்து கல்லூரிக்கு பயன்படுத்தி கொண்டவர். இது மூலமாக எளிமையின் சிகரமாக இவர் அறியப்படுறாரு. அடுத்து ஆடம்பரமற்ற திருமணம் அப்படின்ற தலைப்பில் வந்து மணக்கொடை நான் வாங்கவும் மாட்டேன், என் மகனுக்கு எளிமையாக திருமணம் வைக்கிறேன் நடத்துறேன்னு சொல்லிட்டு எளிமையாக வந்து திருமணம் வைத்து முடித்து இந்த மாதிரி மணக்கொடை வாங்கவும் மாட்டேன், மணக்கொடை வாங்குறதுக்கு நான் செல்லவும் மாட்டேன்னு சொன்னது மூலமாக வரதட்சணை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுன்றதை நான் எக்ஸ் நம்ம எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுட்டு அடுத்த பாயிண்ட் படித்தோம். அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா நேர்மை அப்படின்றது.
நேர்மையில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நான் வந்து கட்சியோட சொந்த இதை வந்து நான் என்ன பண்ண மாட்டேன், என்னுடைய சொந்த செலவுக்காக நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்றதுல உறுதியாக இருந்ததுன்றதை பார்த்தோம். மொழிக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றத்தில் நம்மளோட தமிழ் மொழியோட சிறப்பை எடுத்துக்கொண்டு இருப்பார். ஸோ வந்து அது மூலமாக என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இதில் வந்து தோன்ற முதல் மொழி எது அப்படின்னா நம்மளோட திராவிட மொழி தான். அதில் இலக்கிய செறிவுமிக்க அதிகமான இலக்கிய செறிவுமிக்க மொழி எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா நம்மளோட தமிழ் மொழி பழமை மொழி. அதனால் வந்து நீங்கள் அதை தான் ஆட்சி மொழியாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா வந்து அங்கே வந்து வாதிட்டிருப்பாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நாட்டுப்பற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நமக்கு டாபிக் கொடுத்துருப்பாங்க. நாட்டுப்பற்று அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வந்து நமக்கு போர் வந்து நடந்திருக்கும். அந்த போர் நடந்த டைமில் காயிதே மில்லத் அவர்கள் தன்னோட ஒரே மகன் தான் பார்க்காம கூட என்ன பண்ணுவார், தன்னோட ஒரே மகன் தான் இருந்தாலும் வந்து அவரும் போருக்கு போகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்போது வந்து முதன்மை அமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில். ஓகேங்களா. ஸோ வந்து முதன்மை அமைச்சராக இருந்தவர் அறுபத்தி ரெண்டில் நேரு அவர்கள். அவருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு, என்னோட பையனை அனுப்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து இவர் காயிதே மில்லத் அப்படின்னு சொல்லிட்டு அறியப்படுகிறார். இவரோட இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத் அப்படின்னா சமுதாய வழிகாட்டி. இது வந்து ஒரு அரபு மொழிச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா. ஓகே, இதில் வந்து வேற என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவரை பற்றி இதுக்கப்புறம் இருக்கிறதுல தான் டீட்டெயில்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா. இது வரைக்கும் வந்ததெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு ஓவரால் தான். ஓகேங்களா. தெரிந்து கொள்வோம் பார்த்துட்டு அரசியல் பொறுப்புகள் பார்க்கலாம். தெரிந்து கொள்வோம் பாருங்க. தமிழக அரசியல் வானில் கவி இருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. இதில் வந்து நீங்கள் என்ன நோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, காயிதே மில்லத் அவர்கள் வந்து ஒரு அரசியல்வாதி. ஸோ வந்து அரசியல்வாதியை வந்து புகழ்றவங்க இன்னொரு அரசியல்வாதியாக தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இப்போ இவரை புகழ்ந்தவங்க வேற யாருமா, திருவிக்காவா, இந்த மாதிரி வந்து குழப்பிடக்கூடாது. ஓகேங்களா. அதனால நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறேன். ஓகேங்களா. ஸோ இன்னொரு அரசியல்வாதியாக தான் இவங்களை வந்து இருக்க முடியும், இவரை புகழ்ந்தவங்க. அப்போ இன்னொரு அரசியல்வாதினா யார்? அண்ணாவும் அரசியல்வாதி தான், பெரியாரும் அரசியல்வாதி தான். ஓகேங்களா. ஏன்னா அவர் நீதி கட்சியில் இருந்திருப்பார்ல, இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், அண்ணா வந்து திமுகல இருக்கார்ல, அந்த மாதிரி. ஓகேங்களா. இது வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஜஸ்ட் மேட்ச் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா. அப்போ இவருன்னு வந்தாலே, அதாவது காயிதே மில்லத்துன்னு வந்தாலே அவர் ஒரு அரசியல்வாதியா, அவரை புகழ்ந்தவங்களா ஒரு அரசியல்வாதியாக தான் இருக்க முடியும் கண்டிப்பாக. ஓகேங்களா. அப்போ வந்து அந்த கண்டிப்பாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர் யார்? அண்ணாவும் பெரியார். அவங்க தான் கட்சிகளில் இருந்திருப்பாங்க. ஓகேங்களா. அப்புறம் தான் சுயமரியாதை இயக்கம்லாம் ஸ்டார்ட் பண்ணுவார் பெரியார். அதெல்லாம் வந்து நம்ம தனியாக என்ன பண்ணுவோம், தனி கிளாஸஸில் உங்களுக்கு அந்த லீடர்ஸ் பற்றி வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது பண்ணுவோம். ஓகேங்களா. ஸோ ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேர் கூற்றம் மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வானில் கவ்வி இருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிர். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வானில் கவ்வி இருந்த அப்படின்னா வானில் அப்படியே கருப்பாக இருக்குது வானத்தில், அப்படி கருப்பாக இருக்கக்கூடியதில் அகற்ற ஒளிக்கதிராக சூரியன் வந்தோடனே என்ன ஆயிரும், அந்த காரிருள்லாம் அகன்றுள்ள அகன்று அப்படியே பளிச்சுன்னு ஆயிரும். அந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்கீங்க, எங்களுக்கு ஒளிக்கதிர் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கா? அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார்? தந்தை பெரியார். தந்தை எப்பயுமே என்ன பண்ணுவார், உத்தமம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், பாராட்டுவார் மற்றவங்கள அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஓகேங்களா. ஓகே, அப்போ ரெண்டே பேர் தான். இவரை புகழ்ந்தவங்க யாருன்னு கேட்டாலும் உங்களுக்கு ரெண்டு பேர் தான் வரணும். ஓகேங்களா. ஓகே, அரசியல் பொறுப்புகள் பார்க்கலாமா? காயிதே மில்லத் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் அப்போதைய சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பு பணியாற்றியிருக்கார். ஓகேங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வருஷம் மொத்தம் எத்தனை வருடங்கள் பார்த்தோம்னா ஆறு வருடங்கள் வந்து. ஓகேங்களா. எத்தனை வருடங்கள்ன்றது ரொம்ப முக்கியம். ஆறு வருஷம் வந்து சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இவர் வந்து பணியாற்றியிருக்காரு. இந்த அரசியலமைப்பு சாரி இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினர். ஓகேங்களா. உருவாக்க குழு உறுப்பினர், அதாவது வந்து அதில் நிறைய குழு இருக்கும். ஓகேங்களா.
இப்போ எடுத்துக்காட்டுக்கு நிர்ணய சபைன்றது ஒன்று, வரைவு குழுன்றது ஒன்று. அது மாதிரி வந்து இந்திய அரசியலமைப்பு உருவாக்குறதுக்குன்னு ஒரு உருவாக்க குழுன்னு ஒன்று இருப்பாங்க. அதில் ஒரு உறுப்பினரை யார் இருந்திருக்கா? காயிதே மில்லத் அவர்கள் இருந்திருக்காங்க. நாற்பத்தி ஆறுலேயே வந்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் கண்டிப்பாக வந்து அரசியல் சா அரசியலமைப்பு உருவாக்கும் போது கண்டிப்பாக அந்த சாசனத்தில் இவரும் வந்து பங்கேற்பார். ஓகேங்களா? ஸோ வந்து இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்தியா விடுதலை பெற்ற பின் மாநிலங்களவை உறுப்பினர், மக்களவை உறுப்பினர் என பல பொறுப்புகளில் இவர் வந்து இருந்திருக்கார். ஓகேங்களா? ஸோ மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்காரு, மக்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. இது வந்து பெரிய விஷயம் தான் இல்லையா? சரி, ஓகே. இப்போ வந்து ஒரு ரிவிஷன் போட்டலாமா? ரிவிஷன் போட்டோம்னா அடுத்து கல்வி பணி, தொழில்துறை, அவ்வளோதான் இவர் பற்றின டோட்டல் இது. ஓகேங்களா? ஒரு ரிவிஷன் போட்டு வந்துட்டோம்னா திருப்பி வந்து நம்ம வந்து அந்த ரெண்டையும் முடிச்சுட்டு திருப்பி ஒன் டைம் டோட்டல் ரிவிஷன் போட்டோம்னா இந்த லெசன் முடிஞ்சிடும். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடக்குது. அதில் கலந்துக்கிறாரு. திருச்சி தோயவளனார் காலேஜில் இவர் படிச்சுட்டு இருக்காரு. நாட்டு விடுதலை தான் படிப்பை விட முக்கியம்னு நினச்சவர். இவர் வந்து பெரிய அரசியல் தலைவராக இருந்தவர். மகிழுந்தில் வந்து செல்ல மாட்டார். ஸோ மகிழுந்து வந்ததையும் மறுத்து தொடர்வண்டியில் போனவர். அது இல்லாமல் திருப்பி வந்த மகிழுந்தையும் பெரும் தொகையை என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா அவரோட காலேஜுக்கு வந்து யூஸ் பண்ணிக்க சொல்லி அவர் கொடுத்துட்டாரு. இது மூலமாக எளிமையின் சிகரமாக அறியப்படுகிறார். அடுத்து ஆடம்பரமற்ற திருமணம். ஆடம்பரமற்ற திருமணம்ல தன்னுடைய ஒரே மகனுக்கு ரொம்ப எளிமையாக வந்து திருமணம் நடத்தி மணக்கொடை அப்படின்றத வாங்கவே மறுத்துட்டாரு. ஸோ வந்து மணக்கொடை வாங்குறதுக்கு நான் போவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த இடத்துல நம்ம இந்திய வரதட்சணை சட்டம், சாரி இந்தியன்னு சொல்லிட்டேன், வரதட்சணை தடை சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுன்றதை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது மூலமாக அவர் வந்து ஒரு ஆடம்பரமற்றவர் அப்படின்னு சொல்லி தெரிய வருது. ஓகேங்களா? ஆடம்பரமற்ற திருமணத்தை அவர் நடத்தியிருக்காரு. அடுத்தது நேர்மை. அவரோட நேர்மை என்ன அப்படின்னா தன்னுடைய சொந்த செலவுக்காக கட்சி பணத்தை கண்டிப்பாக வந்து நான் பயன்படுத்த மாட்டேன், கட்சியோட எந்த ஒரு பொருளையும் நான் வந்து என்னோட சொந்த செலவுக்கு பயன்படுத்த மாட்டேன்றது இருந்திருப்பாரு. ஸோ வந்து அது மூலமாக இவர் வந்து நேர்மை அப்படின்றத அறியப்படலாம். அடுத்த மொழிக் கொள்கை அப்படின்னா இந்தியாவில் நாடாளுமன்றத்தில் வந்து எந்த மொழியை வந்து ஆட்சி மொழியாக வைக்கலாம் அப்படின்ற போது வந்து இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், தன்னுடைய தமிழ் மொழியை வந்து எடுத்துக்காட்டி திராவிடம் மொழி தான் வந்து நம்மளோட உலகத்தில் வந்து தோன்ற முதல் மொழி. ஸோ வந்து அதில் வந்து இருக்கக்கூடியதில் இலக்கிய அதிகம் செறிவுமிக்க மொழி நம்மளோட தமிழ் மொழி தான். ஸோ வந்து அதை தான் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆட்சி மொழி ஆக்கணும்னு சொல்லிட்டு உரக்க பேசினவர். ஓகேங்களா? இது மூலமாக அவரோட மொழிக் கொள்கை வந்து வெளியே வருது. அடுத்து இவருடைய நாட்டுப்பற்று. நாட்டுப்பற்று என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் வந்து சண்டை நடந்திருக்கு. ஸோ வந்து அந்த போர் மூண்ட டைமில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா அவரோட ஒரே மகனை வந்து நான் வந்து போர் முனைக்கு அனுப்ப தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரு அவர்களுக்கு, அப்போதைய முதன்மை அமைச்சர் நேரு அவர்களுக்கு ஒரு கடிதமாக எழுதி வந்து என்ன பண்ணுறாரு, இவர் வந்து அனுப்புறாரு. ஓகேங்களா? அப்படி அனுப்புறவர் தான் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா காயிதே மில்லத். அவரோட இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா முகமது இஸ்மாயில். ஸோ காயிதே மில்லத் அப்படின்றது மக்கள் அவருக்கு வைத்த பெயர். இது வந்து ஒரு அரபு சொல். இதோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா சமுதாய வழிகாட்டி. ஓகேங்களா? ஓகே. இது இல்லாமல் தெரிந்து கொள்வோம் பார்த்துருந்தோம். தெரிந்து கொள்வோம்ல என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டே பேர் தான் இவரை பாராட்டியிருப்பாங்க. ரெண்டு பேருமே அரசியல்வாதிகள் தான். ஒன்று அண்ணா அவர்கள் பாராட்டியிருப்பாங்க, இன்னொன்று தந்தை பெரியார். தந்தை பெரியார் வந்து உத்தமமான மனிதர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி தலைவர் கிடைக்கிறது கஷ்டம், இவர் ஒரு உத்தமமான மனிதர்னு சொல்லிட்டு ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. இதே அறிஞர் அண்ணா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழக அரசில் வந்து வானியில் கவி இருந்த அந்த காரியில் அகற்ற வந்த ஒளிக்கதிர் நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து என்ன பண்ணியிருப்பாரு, ஒரு பாட்டா பா பாராட்டுதலை வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா தெரிவிச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அரசியல் பொறுப்புகள் அப்படின்றத அடுத்து பார்த்துட்டோம். இவர் வந்து அரசியலுக்கு வந்தது இயரை மென்ஷன் பண்ணி வந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்திருக்காரு, ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருந்திருக்காரு. ஸோ வந்து ஒரு ஆறு வருடங்கள் வந்து இருந்திருக்காரு. அது இல்லாமல் மாநிலங்களவை மக்களவையில் ரெண்டுலையுமே வந்து இவருடைய பங்கு வந்து இருந்திருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் வேற என்ன வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பில் உருவாக்க குழுவில் ஒரு முக்கிய உறுப்பினராக இவர் இருந்திருக்கார். ஓகேங்களா? இதையும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா?
அடுத்தது கல்வி பணி அண்டு தொழில்துறை. இவ்வளோ தான். இதை முடிச்சிட்டோம்னா டோட்டலாக என்ன பண்ணிடலாம், இந்த லெசனையே நம்ம முடிச்ச மாதிரி பார்க்கலாமா? கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று எண்ணினார் காயிதே மில்லத். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தார். திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் ஃபரூக் கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஸ்டார்ட் பண்ண காரணமாக இருந்திருக்கார். ஓகே, பார்க்கலாமா? இதில் நம்ம என்ன பண்ண வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை. இது வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, கல்வி மிகுந்திடில் கலந் கழிந்திடும் டேஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இந்த சொற்க சொற்றொடரை வந்து ஃபினிஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த எடுத்துக்காட்டுக்கு இப்போ போன டைம் ரீசெண்டாக நடந்த எக்ஸாமில் கேட்டிருந்தாங்களா, தண்ணீர் டேஸ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி வந்து கேட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் டேஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா மடைமை, அது வந்து நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஓகே, இவர் வந்து என்னென்ன இது வந்து உருவாக்க காரணமாக இருந்தாருன்னா, திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி. ஏன்னா இவர் வந்து திருச்சி திரு தூயவளநாடில் படிச்சிருக்காரு. ஸோ வந்து திருச்சியில் அங்கேயே வந்து ஒரு காலேஜ் ஓப்பன் பண்ணணும்னு கண்டிப்பாக யாராவது இருந்தாலும் நினைப்பாங்க. ஓகேங்களா? அப்போ முகமது, ஏன்னா அவரோட பேர் முகமது இஸ்மாயில். ஸோ வந்து முகமதுன்ற பெயரில் தான் ஜமால் முகமது அப்படின்ற பெயரில் இவர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஓகேங்களா? கேரளாவில் ஃபரூக் கல்லூரி அப்படின்ற ஒன்றை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஓகேங்களா? யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா காயிதே மில்லத் அவர்கள். ஓகேங்களா? திருச்சியில் ஸ்டார்ட் பண்ணதோட சேர்த்து கேரளாவில் ஃபரூக் கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேங்களா? ஃபரூக் அப்படின்றது வந்து ஒரு அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஓகேங்களா? இதுக்கும் வந்து இது வந்து ஒரு அரபு வார்த்தை. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ரிலேட் பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தொழில்துறை. தொழில்துறையில் பாருங்கள், அவர் மிகச்சிறந்த தொழில்துறை அறிவு பெற்றிருந்தார். இந்திய நாட்டின் கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தார். அதாவது நாடாளுமன்றத்தில் ஆல்ரெடி வந்து அவர் வந்து ஆட்சி மொழியை பற்றி பேசியிருப்பார்ன்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ வந்து ஆட்சி மொழி மட்டும் இல்லாமல் கனிம வளங்களை பற்றி கூட பேசியிருக்கார். ஓகேங்களா? இதனால் இந்திய அரசு கனிம வளங்களை பயன்படுத்தும் பல்வேறு திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கு. அதன் மூலம் தொழில்துறை வளர்ச்சியும் நல்லா அடைஞ்சிருக்கு. மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் என்ன பண்ணியிருக்காங்க, அது மூலமாக வேலை பெற்றிருக்காங்க. தலைவர்கள் பலராலும் பாராட்டப்பட்ட பண்பாளர் அவர். எல்லாரிடமும் வேறுபாடு இல்லாமல் எளிமையாக பழகும் தன்மை கொண்டவராக விளங்கினார். தம் வாழ்நாள் முழுவதும் சமய நல்லிணக்கத்தை பேணி வந்தார். இத்தகைய ச சிறப்புமிக்க தலைவர்களின் பெருமைகளை வந்து அறிஞ்சு போற்றுவது நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, இதில் வந்து முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த இடத்துல நம்ம என்ன நோட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் பேசின ஒரு தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா கண்ணியமிகு தலைவர். ஓகேங்களா? யாரு? காயிதே மில்லத் அவர்கள். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து டோட்டலாக வந்து ஒரு ரிவிஷன் போட்டுட்டு இந்த லெசனை வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், கம்ப்ளீட் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் வந்து இந்த லெசன்ஸ்லேருந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்பேன். அந்த கொஸ்டின்ஸ்க்கு என்னென்ன ஆன்சர்ஸ்ன்னு நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். அவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் பிறந்தவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை வாழ்ந்தவர். ஓகேங்களா? இது ஜஸ்ட் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான், புக்கில் இல்லை, பட் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டுமே. ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாமா? இவர் ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்குவார். இவர் வந்து திருச்சியில் தூய வளனார் காலேஜில் படித்தவர். இவர் வந்து தன்னுடைய கல்வியை விட வந்து நாடு விடுதலை முக்கியமானவர் நினச்சவர். இவர் ஒரு அரசியல் தலைவர். ஸோ வந்து பொது போக்குவரத்து தான் மகிழுந்து வேணும்னு சொன்னவர். மகிழுந்து வந்தபோதும் அதை மறுத்து தொடர்வண்டியில் போனவர். திருப்பியும் வந்து ஒரு மகிழுந்தும் ஒரு பெருந்தொகையும் வருவதை நம்மளோட காலேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு யூஸ் பண்ணது மூலமாக எளிமையின் சிகரமாக திகழ்ந்தார். ஆடம்பரமற்ற திருமணத்தை தன் மகனுக்கு வந்து நிறைவேற்றினார். அப்புறம் வந்து பார்த்தோன்னா மணக்கொடை வாங்க மறுத்தார். மணக்கொடை வாங்கினதுக்கு கல்யாணத்துக்கு போகவும் மறுத்தார். இது மூலமாக வந்து வரதட்சணை தடைச்சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுன்றதையும் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இந்த பயணத்தில் வந்து நோட் பண்ணிக்கணும். இது மூலமாக வந்து அடுத்தது நேர்மை அப்படின்ற தலைப்புக்கு போகிறோம். நேர்மையில பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அஞ்சல் தலையாக இருந்தாலும் சரி, அது எதாக இருந்தாலும் தன்னுடைய சொந்த செலவுக்காக வந்து நான் கட்சியிலேருந்து ஒரு பணத்தை கூட நான் எடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து கட்சியோட இதை கூட நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் இருந்திருப்பார். ஸோ வந்து அது மூலமாக அவரோட நேர்மை புலனாகும். மொழிக் கொள்கை அப்படின்றது வந்து அவருடைய நாடாளுமன்றத்தில் அவர் எடுத்து உரைத்த அந்த ஆட்சி மொழி எங்களோட தான், நீங்கள் வந்து திராவிட மொழி தான் நாட்டில் தோன்றின முதன் மொழி. ஸோ உங்களோடது வந்து எங்களோட தமிழ் மொழி இலக்கிய செறிவு மிக்க மொழி, நீங்கள் வந்து அதை தான் வந்து ஆட்சி மொழி ஆக்கணும்னு சொல்லிட்டு உரக்க பேசியவர் இவர். ஓகேங்களா? இது மூலமாக அவருடைய மொழி கொள்கையை அறிய முடியுது. தமிழ் மொழி மீது ஒரு பற்று வைத்தவராக இவர் வந்து கருதப்படுகிறார். அடுத்த நாட்டை பற்றி இவர் வந்து என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் வந்து போர் நடந்துட்டப்ப அப்போ முதன்மையான அமைச்சராக இருந்தவர் வந்து யாருன்னு பார்த்தோன்னா ஜவஹர்லால் நேரு. அவர்கிட்ட வந்து நான் என்னோட பைய பையனை கூட வந்து நான் போருக்கு அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஓகேங்களா? ஸோ when அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு லெட்டராக வந்து எழுதியிருக்காரு. இவ்வளோ பண்ணவர் யார் அப்படின்னா காயிதே மில்லத். அவரோட இயற்பெயர் முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத்துன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. இவர் வந்து அரபு மொழி சொல் அப்படின்றதா காயிதே மில்லத் அப்படின்றது சமுதாய வழிகாட்டி அப்படின்றதா அதோடைய உண்மையான பொருள். எதோட உண்மையான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காயிதே மில்லத்தோடைய உண்மையான பொருள். ஓகேங்களா? இவரை பற்றி ரெண்டு பேர் ஒன்று போராடி பேசியிருப்பாங்க. ஒருத்தர் வந்து அறிஞர் அண்ணா, இன்னொருத்தர் பார்த்தோம் அப்படின்னா தந்தை பெரியார். தந்தை பெரியார் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா இவர் வந்து ஒரு நல்ல உத்தமமான மனிதர், இந்த மாதிரி தலைவர் கிடைக்கிறதா அரிதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் லைனில் சொல்லியிருப்பாரு. செகண்ட் லைனில் இந்த மாதிரி உத்தமமான மனிதர்னு சொல்லியிருப்பாரு. இதே வந்து பார்த்தோம் அறிஞர் அண்ணா என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா வானில கவி இருந்த அந்த காரியில் அகற்று வந்த ஒரு ஒளிக்கதிர் நீ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒரு புகழாரம் சூட்டியிருப்பாரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அரசியல் பொறுப்புக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் வந்திருப்பார். ஒரு ஆறு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரைக்கும் வந்திருப்பார். அது இல்லாமல் மாநிலங்களவை மற்றும் மக்களவையில் உறுப்பினராக இருந்து ஒரு இதாக வந்து இருந்திருக்காரு. இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராகவும் இவர் வந்து இருந்திருக்காரு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கல்வி பணி. இவர் வந்து கல்விக்காக என்ன பண்ணியிருப்பாருன்னா ரெண்டு காலேஜ் வந்து நிறுவதற்கு காரணமாக இருந்திருப்பார். திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, முகமது முகமது இஸ்மாயில்ன்றது அவருடைய பெயர். ஸோ வந்து அவருடைய பெயர்னாலே அமைந்த ஒரு கல்லூரி. கேரளாவில் ஃபரூக் கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு காரணமாக இவர் வந்து இருந்திருக்காரு. கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை அப்படின்றதுக்கான ஒரு முதுமொழிக்கான ஒரு இதாகவும் இருந்திருக்காரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தொழில்துறை. தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் வந்து இவர் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காரு. ஸோ வந்து இது மூலமாக நிறைய நல்லது நடந்திருக்கு, மறைமுகமான தகவல்கள் அது நமக்கு தேவையில்லை. நமக்கு வந்து கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் பேசினவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதுமானது. ஓகேங்களா? ஓகே, இவ்வளோ தான் டோட்டலாக இந்த லெசன். ஓகேங்களா? இந்த லெசன் வந்து அவ்வளோ ஒரு ரொம்ப டஃப்லாம் கிடையாது. நீங்கள் படிக்கிற விதத்தை பொறுத்து தான் ஒவ்வொரு லெசனும் வந்து டஃப்பாக இல்லையான்றது. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நான் கொஷின்ஸ் கேட்குறேன். அதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா நியூஸஸ்லாம் வந்து பக்கத்துலேயே நோட் பண்ணிடுங்க, அதுதான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? முதல் கேள்வி, காயிதே மில்லத் அவர்கள் எந்த இயக்கத்தில் கலந்து கொண்டார்? இரண்டாவது கேள்வி, காயிதே மில்லத் அவர்கள் எந்த கல்லூரியில் படித்தார்? மூன்றாவது கேள்வி, காயிதே மில்லத் ஒரு உத்தமமான மனிதர், இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது அப்படின்னு சொல்லிட்டு அவரை பாராட்டினவர் யார்? அடுத்தது நான்காவது கேள்வி, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் வந்து போர் நடந்தது எப்போது? அடுத்தது ஐந்தாவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி என்ன அப்படின்னா வரதட்சணை தடை சட்டம் எந்த ஆண்டு? அடுத்தது ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி என்ன அப்படின்னா திருச்சியில் வந்து ஜமால் முகமது கல்லூரி அப்படின்றத ஒன்று ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அது இல்லாமல் வந்து கேரளாவில் ஒரு கல்லூரி ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அது என்ன கல்லூரி அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்தது ஏழாவது கேள்வி, அறிஞர் அண்ணா பற்றி பார்த்தோம். ஸோ அறிஞர் அண்ணா பற்றி நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தெரிஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அறிஞர் அண்ணா வந்து ஒரு இதழ் நடத்தியிருப்பார். அது எந்த இதழ், அவர் எப்போது பிறந்தார், எப்போது இறந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? அறிஞர் அண்ணாவுடைய தந்தையார் என் பெயர் என்ன, தாயார் பெயர் என்ன, இதெல்லாம் சொல் இதெல்லாம் வந்து என்னன்றதை நீங்கள் ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இல்லை தெரியல அப்படின்னா தயவு செஞ்சு கூகுளில் வந்து ரெஃபர் பண்ணி பார்த்து வச்சுக்கோங்க. என்ன அண்ணா, பெரியார் இந்த மாதிரி வந்து தலைவர்களை எல்லாம் படிச்சு வைக்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.